அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, ஆயத்துல் குர்சி, இந்த ஆயத்துல் குர்ஸை யார் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னால் தவறாமல் ஓதி வருவாங்களோ அவர்கள் மௌத்தா போனால் சுவர்க்கம். மௌத்தான உடனே சுவர்க்கம். எவ்வளோ பெரிய பாக்கியம். ரெண்டாவது பாக்கியம், முழு நாளும் பாதுகாப்பு கிடைக்கும். மூணாவது பாக்கியம் அன்பார்ந்தவர்களே, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் ஜக்காத்துடைய ஈச்சப்பழங்கள் பொறுப்பு சாட்டப்பட்டிருந்தன. இந்த டைமில் ஒரு கள்ளன் வந்து அந்த ஈச்சப்பழத்தை களவெடுத்தார். உடனே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அந்த கள்ளனை பிடிச்சாங்க. பிடிச்சதோட அந்த கள்ளன் சொன்னான், எனக்கு குடும்பம் இருக்கி. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அந்த கள்ளனை விட்டுட்டாங்க. மறுநாளும் அதே கள்ளன் வந்து ஈச்சப்பழத்தை களவெடுத்தான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பிடிச்சாங்க. அந்த கள்ளன் சொன்னான், எனக்கு குடும்பம் இருக்கி. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க விட்டுட்டாங்க. மறுநாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டாங்க, அந்த கள்ளன் நாளைக்கும் வருவான். அதே போன்று அந்த கள்ளன் நாளைக்கும் வந்தான், மறுநாளும் வந்தான். மறுநாள் வந்து ஈச்ச பழத்தை களவெடுத்தார். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அந்த கள்ளனை பிடிச்சாங்க. பிடிச்சதோடே அந்த கள்ளன் சொன்னான், எனக்கு குடும்பம் இருக்கி. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னா, உன்னை விட மாட்டேன். அந்த கள்ளன் யார் தெரியுமா? அந்த கள்ளன் தான் ஷைத்தான். ஷைத்தான் சொல்லி கொடுத்தான், ஒரு சூறாவை நான் கற்றுத்தருகிறேன், இதை நீங்கள் ஓதுனீங்கன்னு சொன்னால் 3 நாட்களுக்கு இந்த பக்கமே நான் வரமாட்டேன். அது என்ன சூறா? அதுதான் ஆயத்துல் குர்ஸி. ஆயத்துல் குர்ஸி ஒரு நாள் ஓதினா 3 நாட்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். இது மூணாவது பாக்கியம். அதே போல் நண்பாந்தவர்கள், நாலாவது பாக்கியம் என்ன? ஷைத்தான்கள் ஜின்களை விட்டும் முழு பாதுகாப்பு கிடைக்கும். கெட்ட சக்திகளை விட்டும் முழு பாதுகாப்பு கிடைக்கும். ஒரு முறை ஒரு மனிதன் பசராக்கு வியாபாரத்துக்கு போகிறார். வியாபாரத்துக்கு போனால் இவருக்கு தங்குவதற்கு இடம் கிடைக்கல. ஒரு பாலடைஞ்ச வீடு மட்டும்தான் கிடைத்தது. அந்த பாலடைஞ்ச வீட்டுக்கு இவர் தங்க போவதற்காக வேண்டி அந்த வீட்டு ஓனரிடம் அனுமதி கேட்டார். அந்த வீட்டு ஓனர் சொன்னார், இங்கே வந்த யாரும் தப்பி போன சரித்திரம் கிடையாது. இங்கே வந்த யாரும் தப்பி போன சரித்திரம் கிடையாது. எல்லாரும் ஜின்களால் கொலை செய்யப்படுவார்கள்.
அதற்கு அந்த மனிதன், பரவாயில்லை நான் தங்குறேன், தங்கினார். சரியா நடுநிசையில் ஒரு ஜின், இஃப்ரீத் என்று செல்லக்கூடிய ஒரு ஜின் வந்தது. கண்ணெல்லாம் நெருப்பு, நெருப்பாலான கண்களுடைய பயங்கரமான ஒரு கருப்பு தோட்டத்துடைய ஒரு ஜின் வந்தது. ஜின் வந்ததும் இந்த மனிதன் ஆயத்துல் குர்ஸி ஓத ஆரம்பித்தார். இவர் ஓத ஆரம்பித்ததும் அந்த ஜின்னும் சேர்ந்து ஓதியது. வலா யஊது ஹிஃப்லுஹுமா வஹுவல் அலியுல் அலீம் என்று சொல்லும் பொழுது ஜிண்ட வாயில் அந்த வார்த்தை வரலை. ஜின் எத்தனையோ தடவை முயற்சி செஞ்சது, ஆனால் ஜிண்ட வாயில் அந்த வார்த்தை வரலை. அதற்கு பின்னால் ஜின் அப்படியே மறைந்தது. இவர் அழகான முறையில் இரவு தூங்கினார், இரவு கழித்தார். மறுநாள் எழும்பி பார்த்தா அந்த ஜின் அப்படியே கரியாகி சாம்பலாகி கிடந்தது. அப்ப அன்பார்ந்தவர்களே, சூரா பக்கரா, ஆயத்துல் குர்சி, இது ரெண்டும் ஷைத்தானை ஜின்னை உடனடியாக எரிச்சு போட்டுடும், எரிச்சு போடும் ஆயத்து, கெட்ட ஷைத்தானை கெட்ட ஜின்னை. அதனால் ஆயத்து குர்சி மிகவும் சக்தி வாய்ந்தது, மிகவும் பவர்ஃபுல். இதை நீங்கள் ஓதி வாருங்கள், ஒவ்வொரு நாளும் ஓதி வாருங்கள், முழு பாதுகாப்பையும் பெறுங்கள். அல்லாஹுடைய அன்போடு லேசாக சுவர்க்கம் செல்ல முடியும். இதனை மற்றவர்களுக்கும் சொல்லிக் கொடுங்கள். அல்லாஹ் ரஹ்மத்து செய்வான்.